அல்லாஹ்வையன்றி உங்களுக்கு யாதொரு பாதுகாவலும் இல்லை, உதவி செய்பவனும் இல்லை என்று அல் குர்ஆன் ஆணித்தரமாக குறிப்பிடுகிறது. ஒவ்வொரு மனிதனுக்கும் எப்பொழுதுமே தெளிந்த நீரோடை போன்ற வாழ்க்கை அமைந்து விடுவதில்லை. நீரோடை கரடுமுரடான இடங்களில் தவழ்ந்துதான் சமவெளிகளை அடைய முடியும், வயல்வெளிகளை உயிர்ப்பிக்க முடியும். அதுபோன்றுதான் மனிதன் தன் வாழ்வில் ஒவ்வொரு காலகட்டத்திலும் சோதனைகளையும் வேதனைகளையும் தாங்கித்தான் தன் இலக்கை அடைய முடியும். கடினமான முயற்சிகள் இல்லாமல் தொடங்கிய காரியங்களில் வெற்றிகள் ஈட்டப்படுவதில்லை. இஸ்லாமிய தத்துவம் மனிதர்களை எப்படி புரிந்து கொள்ள வேண்டும் என்று கூறும்போது, மனிதர்கள் தம் வாழ்வில் ஏற்ற இறக்கங்களை, மேடு பள்ளங்களை, வறுமை செழுமை இப்படி எல்லா நிலைகளையும் ஒன்று சேர கருத வேண்டும் என்று சொல்கிறது. அது மட்டுமல்ல, இந்த நிலைகளிலெல்லாம் அல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹ்வின் திருத்தூதர் ஆவார்கள் என்று சொல்லிவிட்டால் மட்டும் போதும், அல்லாஹ் வாக்களித்தபடி சொர்க்கம் நமக்கு கிடைத்துவிடும் என்று சிலர் நம்பிக்கொண்டிருக்கிறார்கள். அது மட்டத்துவங்கள் காலை புலர்ந்ததிலிருந்து அந்தி சாயும் வரை மனிதன் எப்படி வாழ வேண்டும் என்று ஒவ்வொரு நிலைப்பாட்டையும் செவ்வனே செய்யச் சொல்வது Islam. வியாபார தர்மங்கள், அளவு நிறுவைகளில் நியாயங்கள், வட்டியில்லா வாழ்வு செய்தல் என ஒவ்வொரு நிலைகளிலும் தவறுகளை தவிர்த்து குற்றங்கள் நிகழாது காத்துக்கொள்ளும் போது சோதனைகள் நம் வீட்டு வாசல் கதவுகளை தட்டுவதற்கு சிறிது யோசனை செய்யும். இந்த நிலைகள் மாறும் போது சோதனைகள் நம்மை சூழ்வதை தவிர்க்க முடியாது. அருள்மறை குர்ஆன் இது பற்றி பேசும்போது, மனிதர்கள் நாங்கள் நம்பிக்கை கொண்டோம் என்று கூறினால் மட்டும் போதுமானது, அதனை பற்றி அவர்கள் சோதிக்கப்படாமல் விட்டுவிடப்படுவார்கள் என்று எண்ணிக்கொண்டிருக்கின்ற அந்த பாவத்தின் காரணமாகவே நாம் பிடித்துக் கொண்டோம் அல் குர்ஆன். எனவே நாம் சோதனைகளுக்கு உள்ளாக்கப்பட்டால் உடனே நம்மினையே நம்பியிருப்பார்கள் அல் குர்ஆன். எனவே இந்த சமூகத்திற்கு ஏற்பட்ட சோதனை நீங்க வேண்டுமானால் நீங்கள் எந்த முயற்சியில் வேண்டுமானாலும் ஈடுபடலாம். ஆனால் அல்லாஹ்விடம் இறைஞ்சுதலை சமர்ப்பிப்பது மட்டுமே நமக்கு வெற்றியை தரும். பொறுமையாளர்களுடன் அல்லாஹ் இருக்கின்றான் என்று அல் குர்ஆனில் பல இடங்களில் பரவலாக சொல்லப்பட்டுள்ளது. பொறுமை என்ற உன்னத நிலையை அவ்வளவு எளிதாக அடைந்துவிட முடியாது. அதற்கு அபரிதமான முயற்சிகள் மேற்கொள்ளப்பட வேண்டும். அல்லாஹ் நம்முடன் இருக்கின்றார்கள். நீங்க பெற்று வெற்றி அடைவோம். அல்லாஹ் நம் பாவங்களை மன்னித்து அருள் புரிவானாக. ஆமீன்.